Hi students, welcome to Chennai I A S Academy. யுத்தம் செய்க்கான டெஸ்ட் ரொம்ப நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணுறோம். நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி வீடியோக்களில், யுத்தம் செய்ய கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும்தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஒரு டெஸ்ட்டை ஃபுல் டெஸ்ட்டாக எல்லாரும் எழுதி பாருங்க, ஓகேங்களா? இன்னமும் வந்து ஒரு யூனிட்டை வந்து பிச்சு பிச்சு எழுதாம ஒரு யூனிட்டை ஃபுல்லாக, ஓகேங்களா, படிச்சு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி அறிவியல் வினாக்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டூ டேஸ் பிஃபோரே சொல்லியிருந்தேன். நிறைய பேர் மேபி நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்படி படினா கூட ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்க சயின்ஸ் எடுங்க. சயின்ஸ் எடுத்து எல்லாருமே ஃபுல்லாக எழுதி பாருங்க, ஓகேங்களா? எழுதி பார்த்துட்டு எவ்வளவு மார்க் வருது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணு டாபிக்குமே இது கலந்துருக்கும். ஒரு நூறு வினாக்கள் இருக்குது. ஓகே, அதான் அதான் நான் யுத்தம் செய் ரிவிஷன் டெஸ்ட்னு கொடுத்துருக்கிறேன். நூறு வினாக்கள் கொடுத்துருக்கிறேன், ஓகேங்களா? ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர், ஓகேங்களா? ஃபுல்லாக நமக்கு மேக்ஸ் கிடையாதனால ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் கொடுத்துட்றேன். சயின்ஸ் ஃபுல் சிலபஸ், ஓகேங்களா? அறிவியல் பாடம் ஃபுல்லாக, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு பிசிக்ஸ் வரும், அடுத்து கெமிஸ்ட்ரி வருது, அடுத்து லாஸ்ட்டாக பயாலஜி வரும். ஓகே, எல்லா டாபிக் கவர் ஆகுற மாதிரி தான் கொஸ்டின் எடுத்திருக்குது. மொத்தமாக லாஸ்ட்டுக்கு ஒரு ஆன்சர் கீயும் கொடுத்துருக்கு, ஓகேங்களா? இதோடைய பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வச்சிருக்கிறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு உங்களுடைய மார்க்கை வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you.